One two three.
எம எங்களுக்கு உபகரணங்களை தந்த சதீஷ் மாமாவுக்கு நன்றி.
புத்தக பேக், கொப்பி, பென்சில், பேனா, ரேசர், கட்டர், கொம்பாஸ், அதை விட பர்ஸ், இவ்வளோ உள்ளடங்களா? சரி, ஓகே. நாங்கள் இப்போ இன்றைக்கு என்னத்துக்கு வந்திருக்கோம்னு தெரியுமோ? அப்படி
Thank you.
கற்றல் உபகரணங்களை தந்த சதீஷ் மாமாக்கு நன்றி.
புதுசாக யாரும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. இவர்களுக்கான அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க நாங்களும் தயாராக இருக்கோம்.
வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றொரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி கொட்டுமலையிலும் நாங்கள் தற்போது இந்த நிவாரணப் பணிகளை முன்னெடுத்து கொண்டு நிற்கிறோம். அதன்படி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பரந்தன் பகுதியை அண்மித்ததாக இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் தான் நிற்கிறோம். மேலதிக வீடியோக்களை நேரடியாக போய் பார்க்கலாம் வாங்க.
சரி, எல்லாருக்கும் பின்னேற வணக்கங்கள். எல்லாரும் என்ன சுகமாக இருக்கிறீங்களோ? என்ன வெள்ளத்தில் எல்லாரும் பாதிக்கப்பட்டீங்களோ? டேய், உண்மையாக வெள்ளமா? வெள்ளம் சுற்றி வர வெள்ளம் தான், என்ன வெள்ளத்துக்கு நடுவில் நிற்கிறவன். சரி, ஓகே. நாங்கள் இப்போ இன்றைக்கு என்னத்துக்கு வந்திருக்கிறோம்னு தெரியுமோ? ஆ, தெரியாதா? என்னடா தெரியுமா என்னத்துக்கு வந்திருக்கோம்? ஓ, என்ன? ஆ, உங்களுக்கான பாடசாலை உபகரணங்கள் தாரத்துக்காக தான் வந்திருக்கிறோம். சரி, ஓகே. இப்போ எல்லாருக்குமே என்ன இப்போ கொப்பி புத்தகங்கள் எல்லாம் இருக்கா? புத்தகங்கள் பள்ளி பள்ளிக்கூடத்தால் தந்திருப்பாங்க. இப்போ மூன்றாம் தவணை என்ன உங்களுக்கு? மூன்றாம் தவணை தொடங்கிட்டா? நேற்றா தொடங்கினது? ஆ, சரி. அப்போ என்ன புதுசாக இப்போ கொப்பிகள் எல்லாம் வாங்கியாச்சோ அல்லது யார் யார் வாங்கினீங்க, யார் யார் வாங்கல? பரவாயில்ல, உண்மையாக சொல்லுங்கள், எல்லாருக்குமே இருக்குது. நேற்று தந்தது யார் தந்தது? நாலு கொப்பி தந்தவங்க. எங்கே பள்ளிக்கூடத்தால் தந்தவங்களா? ஆ, சரி, நல்ல விஷயம். அப்போ நாங்கள் ஒரு நாலு கொப்பியை குறைப்போம், குறைச்சிட்டு உங்களுக்கு தாரோம். அதை இன்னொரு ஆக்களை கொடுப்போம். என்ன சொல்லாம் விட்டுருக்கலாம். சரி, அந்த மூன்று பேர் தான் சொன்னவங்க நினைக்கிறேன். அப்போ அந்த மூன்று பேருக்கும் விட்டுட்டு மிச்சம் எல்லாருக்கும் கொடுப்போம் புள்ள. நான் சும்மாவா? அது உண்மை உண்மை சொன்னதுக்கு நல்ல விஷயம். சரி, ஓகே. அப்போ என்ன வேறு ஏதாவது தேவைகள் இருக்கா உங்களுக்கு? தங்கச்சி ஆக்கள் எத்தனையா ஓயல் படிக்கிறீங்களா? அப்போ ஒன்பதாம் ஆண்டா? ஆ, ஓயல் படிக்கிறார்கள் லிஸ்ட்டில் போட்டுருந்தீங்களா? தம்பியாக்களா? ஆ, வேற இல்லையா? சரி, ஓகே. சரி, என்னென்னா நாங்கள் இப்போ Vanni Nanban யூடியூப் சேனல் மூலமாக வந்திருக்கிறோம். சரியா? இப்போ உங்களோட இந்த கிராமத்தில் வந்து அநேகமான ஆட்களுக்கு இந்த நிவாரண பொதியல், அதாவது இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி நிவாரண பொதியல் கொடுத்துருந்தாங்களே என்னக்கா? உங்களோட சைட்டாலையும் கொடுத்துருந்தாங்களா? மற்ற சைட்டாலையும் வந்து கொஞ்சம் பேர் எங்களை குறிப்பிட்ட அளவு குடும்பங்களுக்கு, ஓ குறிப்பிட்ட அளவு குடும்பங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ அதில் வந்து மிக முக்கியமாக என்ன, இப்போ பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கும் பாடசாலை உபகரணங்கள்ன்ற தேவை இருக்குது தானே. அப்போ அதால் வந்து உங்களுக்கு இன்றைக்கு கொஞ்சம் விஷயங்கள் தாரத்துக்காக வந்திருக்கோம். என்னென்ன விஷயமா இருக்கும்?
மழை பரவாயில்ல, மழை என்ன ஒரு மழை நினைவுதாடா. சரி, என்னன்னா இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் பேக் இருக்குது, அதே மாதிரி கொப்பி இருக்குது, பென்சில் இருக்குது, பேனா இருக்குது, ரேசர் இருக்குது, கட்டர் இருக்குது, கொம்பாஸ் இருக்குது, பொம்பளை பிள்ளைகளுக்கு பர்ஸும் இருக்குது. சரியா? ஓகே. அப்போ இப்போ நான் இல்லை ஒவ்வொருத்தர பேரை வந்து பக்கா வாசிப்பா, ஒவ்வொருத்தராக வாங்க, எல்லாரும் தாரோம். சரியா? இப்போ இங்கே சைடு வாங்க, மழை தூரன்றதால சைடு வாங்க.
சத்தம் மட்டும் அண்ணா நீங்க ஆட்டோ கூப்பிடுங்க. சத்தம் மட்டும் கொடுக்காதீங்க.
எல்லாருக்கும் இருக்குடா, எல்லாருக்கும் இருக்கு. ஆ கொம்பாஸா? அதான் உங்களுக்கு கொம்பாஸ், அவைக்கு கொம்பாஸும் பர்ஸும்.
கொம்பாசுல படிச்சாதான் படிப்பீங்களா?
பாவம் தானடா பொம்பளை பிள்ளைகள்.
ரிலாக்ஸனா தர மாறு
வினோ ஹெல்மெட்டை போடணும் இல்லைண்டா.
கூட தம்பி கூட எங்க நண்டு கூட
ஆ கூட ரைட். சரி, ஓகே. என்னன்னா இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ இன்றைக்கு வந்து இந்த பாடசாலை உபகரணங்களை வந்து யார் தாரேன்னு சொல்லி சொன்னால் நான் தரையில்லை. சரியா? சுவிஸ் நாட்டில் இருக்கிற, சுவிஸ்ன்னு சொல்லி நாடு தெரியுமா? ரைட். சுவிஸ் நாட்டில் இருக்கிற ஒரு மாமா ஒரு ஆள், அவர் பேர் வந்து சதீஷ். சரியா? அவருக்கு என்ன பேர்? ரைட், சதீஷ் மாமா தான் உங்களுக்கு இன்றைக்கு எல்லாருக்கும் இந்த புத்தக பேக்ல இருந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு பொதி. சரியா? பாடசாலை உபகரணங்கள் உள்ளடங்கலான பொதி ஒன்று தரப்பட போகுது. அப்போ அவருக்கு என்ன சொல்லுவோம்? எல்லாரும் சேர்ந்து ஒருக்கா நன்றி சொல்லி விடுவோமா? ஓகே, thank you Satish மாமான்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவோம். சரியா? ஓகே, ரெடியா? One two three. Okay, very good. சரி, இப்போ ஒருத்தர் பேரும் வாசிப்போமா? ரைட், அக்கா ஒருக்கா பேர்களை சொல்லுங்க.
ரிலாக்ஸனா தர மாறு அண்ணா.
டிலக்ஷனா தரமாறு. ஓ இந்தாங்கோ டிலக்ஷனா. அடுத்த ஆள். ஓகே, welcome
அடுத்தது ஓயல் அண்ணா பானுசிகன். அந்த அந்த அக்கா கூப்பிட்டு விடு.
பானுசியன்.
பானுசிகன்
எல்லாருக்குமே பர்ஸும் இருக்கு, கொம்பாசும் இருக்கா? நான் சும்மா சொன்னான். படியல் உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கா? நீங்கள் அப்புறம் வீட்டில் இருக்கிற அக்கா தங்கச்சிக்கு மாறி கொடுங்க பர்ஸை. ம் சரி.
காணுங்க இருந்தாலும் பரவாயில்ல.
பேக் இருக்கு தானே, பேக்கை வைக்கலாம், பிரச்சனை. ஆ அந்த வந்தாக்கள் வாங்க, அப்படி பேக்கையும் தார். நாங்கோ தங்கா, நாங்கள் தங்கா மற்றால்
கபுர்சன் ஓயல்
ஆ சிங்கக்குட்டி.
அண்ணா காயத்ரி சலோமி
சரி.
செஞ்சுக்குடி அண்ணா லக்ஷன்
ம்
வா சுகியந்தன்
ஓகே.
அம்மா யாரு நீ பாண்டி கொடு.
ம்.
வாசியக்கா அபிக்கு பண்ணுங்கக்கா. தனுசிகன்
அவன் பேரண்ட்ஸ் வந்து நிற்கிறேன்னு சொன்னீங்க, வேற இல்லையா?
அந்த அவ தான் இந்த வாரேன் வந்த வாரேன். அவன் வீடெல்லாம் படிச்சுட்டு
ஆ சரி, அப்படி அப்போ
ஐயாக்கு தானே. ஓடி வா, ஓடி வா. அதுல வீடு வெடிச்சு இறங்கிட்டு
இதோட லிங்கரோட கிட்ட
ஆ சரி சரி,
இல்ல அது ஐயா
சரியா வாடா. ஆடிக்கு ஓடிட்டு வா. எத்தனை நேரம் சொல்லி வாரா. அங்க போயிட்டு வீடு என்ன கீழே போயிட்டுடா. குடி போடு போனா நீ சேர்ந்து போ.
தனுசிகன் சிந்துஜன்.
ரைட்.
ரைட், தொடர்ந்து சில முக்கியமான விடயங்களையும் இந்த வீடியோவில் வந்து சொல்லிக் கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்
அதன்படி கிளிநொச்சியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இந்த பகுதியும் மிக முக்கியமானது.
ரைட்.
ஏனென்று சொல்லி சொன்னால் இரணமடு குளத்தினுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டு தண்ணி வந்து மேலதிகமான தண்ணி வெளியேற்றப்படுகின்ற போது வெள்ளத்தினால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு பகுதிகளில் இந்த கிராமமும் மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்குது.
ம்
அப்போ அந்த அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கிராமத்தை தெரிவு செய்து ஏற்கனவே நாங்கள் இந்த பகுதியில் உலர் உணவு பொதிகளை வழங்கியிருந்தாங்க. அப்போ இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சில தாய்மாரால் எங்கள்கிட்ட ரிக்வஸ்ட் வைக்கப்பட்டது, இப்போ பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கான உதவிகள் செய்ய சொல்லி.
இல்லை ரைட்.
அப்போ அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் ஆரம்பத்தில் வந்து நிவாரண உதவிக்காகத்தான் எங்களுக்கு சதீஷ் அண்ணா அந்த நிதியை வந்து அனுப்பியிருந்தவர்.
சரி, ஓகே, பாய்.
விசேடமாக ஒரு லட்சம் ரூபாய் நிவாரண திட்டத்துக்காக வந்து அனுப்பியிருந்தவர். அப்போ நாங்கள் என்னென்னா அதை நிவாரண திட்டத்துக்கு வந்து பயன்படுத்தாமல் நேரடியாக இப்படியான அதாவது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்த பின்தங்கிய நிலைமையில் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கான இந்த பாடசாலை உபகரணங்களை வந்து வழங்கியிருந்த நாங்கள்.
ஓ குட் குட்.
உண்மையிலே வந்து இந்த டைமில் அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஆறுதலான உதவி.
ஒன்று உடைஞ்சிட்டு அப்புறம் சக்கரம் ஒன்று உடைஞ்சிட்டு.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இந்த திட்டத்துக்காக வந்திருந்த வேளையில் கூட தொடர்ச்சியான மழை சுற்றி வர வந்து வெள்ளம் அதில் பார்க்கவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓகே.
இருந்தாலும் நாங்கள் அதை வெற்றிகரமாக செய்து முடிச்சிட்டோம். அந்த அடிப்படையில் சுவிஸில் இருக்கக்கூடிய விசேடமாக ஜெனீவாவை சேர்ந்த சதீஷ் அண்ணாவுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ சரி.
அதை விட எங்களுடைய போக்குவரத்து செலவுகளுக்காகவும் மேலதிகமாக அவர் பத்தாயிரம் ரூபாய் வந்து அனுப்பியிருந்தவர். நிச்சயமாக அதுக்கும் விசேட விதமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து வாங்க காணொலியை பார்க்கலாம்.
அதுடா சரி, ஓகே, சந்தோஷம். இப்போ என்னென்னா உங்களுக்கு சுவிஸில் இருக்கிற சதீஷ் மாமா தான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த பாடசாலை உபகரணங்கள் எல்லாத்தையுமே தந்தவர். சரியா? சரி, இப்போ அவருக்கு வந்து நன்றி சொல்கிறாக்கள் வந்து கதைக்கலாம். சரியா? யார் நன்றி சொல்ல போகிறீங்க? ஆ right, okay
எங்களுக்கு இந்த கற்றல் உபகரணம் தந்த சதீஷ் மாமாக்கு நன்றி.
okay, very good. அடுத்து யார் கதைக்க போகிறீங்க? ம்
எங்களுக்கு படிக்கிறதுக்கு உபகரணங்களை தந்த சதீஷ் மாமாக்கு நன்றி.
Okay, very good. அடுத்த ஆள்?
எம எங்களுக்கு உபகரணங்களை தந்த சதீஷ் மாமாவுக்கு நன்றி.
Okay, super. வித்தியாசமாக யார் சொல்ல போகிறீங்க? யார் வித்தியாசமாக சொல்ல போகிறீங்கன்னு பார்ப்போம். ஆ ரைட், அடுத்த ஆள்?
எங்களுக்கு கற்றல் உபகரணங்களை தந்த சதீஷ் மாமாவுக்கு நன்றி.
Okay, very good. Right, வேறு யார்?
உண்மையிலே வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுற அந்த மாணவர்களுக்கு கற்றல் உதவியை தந்து தந்து உதவி செய்தமைக்கு நன்றி.
ஓகே, சந்தோஷம். ஆ
வெள்ள அனர்த்தத்தால் பாடசாலை கற்றல் உபகரணம் தந்ததுக்கு நன்றி.
ஓகே, சந்தோஷம். சரி, பிள்ளைக்கு கிடைச்சிட்டா பேக் கொப்பி எல்லாம் கிடைச்சதா?
எங்களுக்கு
என்னென்ன கிடைச்சது?
பர்ஸு, பேக்கு, புத்தகம், கொப்பிகள்,
ஓகே, ம் ம் வேறு என்ன வந்த? வேறு ஒன்றும் பார்க்கல,
பென்சில், அலி, கட்டர்.
உடைச்சு பார்க்கல என்ன வந்திருக்குன்னு சொல்லி. சரி, ஓகே, ரைட். நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அந்த மாமாவுக்கு?
எங்களுக்கு கற்றல் உபகரணங்களை தந்த சதீஷ் மாமாக்கு நன்றி.
Okay, very good. அடுத்த யார்?
எங்களுக்கு கற்றல் உபகரணங்களை தந்த சதீஷ் மாமாவுக்கு நன்றி.
Okay, very good. தம்பி சொல்லிலையா? ஆ
எங்களுக்கு கற்றல் உபகரணங்களை தந்த சதீஷ் மாமாக்கு நன்றி.
ஓகே சார், இப்போ என்னென்ன இதுக்குள்ளே வந்திருக்கு தம்பிக்கு?
கொப்பி, பென்சில், கட்டர், கொம்பாஸ்,
ஓகே, ம் ம்
வேறு வாக்கில்
வேறு பார்க்கலையா? வீட்டை போய் பார்க்குறீங்க. புத்தக பேக் தெரியலையா?
தந்தது.
சரி, ஓகே, ரைட். இன்னும் ஒரு ஆளுக்கு இறுதி சந்தர்ப்பம். யாரு?
அங்கால நிக்கிறாள் அந்த இந்த தங்கச்சி உள்ள அவள் சொல்லுவாள்.
ஆ வாங்க, குட்டி வாங்க, குட்டி வாங்க. நல்லா பட்டையெல்லாம் அடிச்சுன்னு வந்து நிற்கிறா.
பேக் தந்ததுக்கு சதீஷ் மாமாக்கு நன்றி.
அப்போ கொப்பி தர இல்லையா உங்களுக்கு?
தந்தது.
சரி, நான் சும்மாவா? ஓகே, சந்தோஷம்.
நாங்கள் பின்தங்கிய கிராமத்துக்குள்ள வசித்து வரோம். வெள்ளத்தால் நிறையவே கா ஒவ்வொரு வருடமும் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறை நாங்கள் பாதிக்கப்பட்ட இந்த பிரைமரி ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள், வேறு பாடசாலையில் படிக்கிற பிள்ளைகளுக்கு கற்றல் உபகரணங்கள் தந்து வைத்த அந்த அண்ணாக்கு நன்றி கூறு.
கட்டாயம். ஓகே, சந்தோஷம். சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் இப்போ இன்றைய தினம் சுவிஸ் நாட்டில் இருக்கக்கூடிய சதீஷ் அண்ணா, அப்போ அவர் வந்து எங்களோட வந்து இப்போ இப்போ தான் என்னோட ரீசெண்டாக வந்து இந்த வெள்ள நிவாரணங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்க என்னோட வந்து தொடர்பில் வந்தவர். கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பெஷலான நன்றி அண்ணா. என்னென்னு சொன்னால் உங்களுடைய உதவி நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய ஒரு விஷயமா அவங்களுக்கு அது சேர்ந்துருக்கு, போய் சேர்ந்துருக்கு. அவ கட்டாயம் உங்களுக்கு நான் ஸ்பெஷலாக நன்றி கூறுகிறேன். என்னை நம்பி இந்த விஷயத்தை வந்து ஒப்படைச்சதுக்கு. அதை விட வந்து எங்களுக்கு போக்குவரத்து செலவுக்கும் அவர் வந்து குறிப்பாக எங்களுக்கான உதவிகளை வந்து செய்திருந்தவர். கட்டாயம் நிச்சயமாக அதுக்கும் அவருக்கு நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி அண்ணா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருபத்தஞ்சு பிள்ளைகள் இருபத்தஞ்சு பிள்ளைகள் பிரைமரி, அதே மாதிரி ஓஎல் படிக்கிறார்கள் என்று சொல்லி இருபத்தஞ்சு பேருக்கான புத்தக பேக், கொப்பி, பென்சில், பேனா, ரேசர், கட்டர், கொம்பாஸ், அதை விட பர்ஸ் இவ்வளோ உள்ளடங்களாக இருபத்தஞ்சி பேரையும் கொடுத்துருந்த நாங்கள். அப்போ மீண்டும் அண்ணாவுக்கு வந்து எங்களுக்கு ஸ்பெஷலான நன்றியை வந்து இந்த இடத்துல வந்து கூறிக்கொள்கிறேன். உங்களுடைய இந்த அவசர காலத்தில் வந்து உங்களுடைய அந்த உதவிக்காக நிச்சயமாக இந்த இடத்துல உங்களுக்கு திரும்பவும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். மற்ற என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ இங்கே இந்த பாடசாலை மாணவர்களுக்கு எப்படி இந்த உதவி செய்வோமோ அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூன்று கிராமங்களில் இப்படியான தேவையோடு இருக்கணும். என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்போ அவங்களுக்கு அந்த வெள்ள நிவாரணங்களுக்காக போய்க்கு தான் பாடசாலை படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கான உதவி தொடர்பையும் சில பேர் கதைச்சிருந்தவை. அப்போ புதுசாக யாரும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். இவர்களுக்கான அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே. சரி, ஓகே. இப்போ கடைசியாக எல்லாருக்கும் பார்சல் கிடைச்சிட்டு தானே? ஓகே. இப்போ நீங்கள் சதீஷ் மாமாவுக்கு என்ன சொல்லி முடிக்க போறீங்க இறுதியா? ரைட், எல்லாரும் சேர்ந்து லைட்டாக கையை தட்டி விடுவோம். ஓகே, சூப்பரா. சரி, சந்தோஷம். நீங்கள் இப்போ போயிட்டு வரலாம். ஆனால் போயிடாது, தொடர்ந்து மழை பெஞ்சோன் இருக்கு, மழை முடிய போகும். சரியா? ஓகே.
பழைய தலைங்க. ஆ.